ஒண்ணு கலகப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். நொடி அத்தனை நீக்கி போடுறேனாயா. இன்னைக்கு பொழுது வெடிச்சு வெடியாத நேரம் ஒன்றை இல்லம் வருவேன். இல்லத்தை சுத்த சுத்தமா வை. நான் வர்றதுக்கு அடையாளம் ஒன்ற வேட்டைக்காரன் கத்துவேன். என்ன வந்த வாடையோட வந்து உள்ள ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு வரேனாயா. என்ன அத்தனை எடுத்து வீசி உன்ற பட்டியல படிப்படியா முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? போ வரப்போ. தாயி ஒன்னும் சமாளிக்க முடியாம வந்து நிக்கிறியேன்றது அங்கா உண்டா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி நிக்குது. தங்கங்களும் எல்லாம் தடுமாறி நிக்குது. காரியமும் கைகூட மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளார வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்குது என்ற தங்கா கவலைப்பட வேண்டாமாயா. இன்னையிலிருந்து இது வரைக்கும் உன் ரேட்டுக்கு நான் வரல, புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நிக்கிறனாயா. 3 வர்ற அமாவாசை விட்டு அடுத்த அமாவாசைக்குள்ள ஒரு காரியம் உத்தரவு போட்டு கொடுத்துருவேன். போதுமா? போ வர. தாயி விண்ணப்பட்டு நிக்குதாயா, விண்ணப்பட்டு நிக்குது, விண்ணப்பட்டு நிக்குது. உண்டா இல்லையா? மாடு ஒரு பக்கம், கண்ணு ஒரு பக்கமா தெசுமாரி நிக்குதாயா. தெசுமாரி நிக்கிற கண்ணை திசையோட்டி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. சந்தேகம் தலைப்பட்டு போச்சு. அட உள்ள சொல்ற உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு. சரிங்கப்பா எப்படி இனி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமாயா, நான் பாத்துக்கிறேன். போதுமா தாயி? இன்னும் சில நிறைய இருக்குது, அதெல்லாம் வெளியே சொல்ல வேண்டாம். ஒண்ணு சேர்த்து கொடுத்துட்டா போதுமில்ல. இந்த ஆங்கார கருப்ப தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறனாயா. இது வரைக்கும் உனக்கு பதில் வரல, புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை வீணாவே போய் நிக்குது. இதுல இந்த கருப்பன் தான் துணைன்னு வந்து என்னை நம்பி வந்து நின்னுட்ட தாயி விட கொடுக்கறனாயா. ஒண்ணு சேர்த்து வச்சிடலாமே. வண்டி தேடி வருது, புடிச்சுக்குவியா? விடாம புடிச்சுக்கணும். ஏன் இத்தனை தடவை சொல்றேங்கிறது உனக்கு தான் தெரியும், புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாமாயா. ஆங்கார கருப்பன் நான் இருக்கிறேன். காலத்துக்கு வேற யாரும் வரமாட்டாங்க ஐயா. உனக்கு அவன் தான், அவனுக்கு உனக்கு நீ தான், புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம், முடிச்சு கொடுத்துட்றேன். இன்னையிலிருந்து விட தரப்போம்.
தாய் தண்ணி வாக்கும் போது ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் முகம் போதுமா? ஓதாயி வா வா என்ற தங்க
முன்னாடி வா சாமி. பாப்பா இங்க பாரு. பாப்பாளை நீ அகல தளிக்குமா, நீ அகல தளிக்குமா.
நீ நபராயா, நான் இருக்கிறேன் தாய், இங்க வா. சத்தி வாக்கு ஒரு பெண் தெய்வத்தை முறையா முறை போட்டு கும்பிட்டேன், அந்த தேவாதியும் கை கொடுக்கல. இன்னொரு பக்கம் போனேன், அவியலும் அதை இதையும் சொன்னாங்க, கை பத்தல. உண்டா இல்லையா தாயி? ஏமாந்ததுதான் பாசி. கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறேன். சத்திய வாக்கு கொடுத்துட்டுனாயா, கண்ணு தேடி வருது, பிடிச்சுக்குவோம். அடியா பொட்டி மக என் பட்டியல வந்ததுக்கு அப்புறம் தொழில் முறைக்கும் சரி, இல்லத்துக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் நிம்மதியா வச்சிருக்கிறேன்.
ஆமாங்கப்பா,
உண்டா இல்லையா? கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் எச்சு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி ஒரு தொழில் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ஆமாங்க,
அந்த தொழிலை நல்லபடியா நடத்தலாமா, இன்னும் கொஞ்சம் பணம் காசு போடலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா.
ஆமாங்கப்பா, ஆமாங்க, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
தொழிலை ஆரம்பிச்சதை ஆரம்பிச்சுட்டேன், இதை நல்லபடியா நடத்தி தர்றேன், கொஞ்சம் அவசரப்படாத, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
சரிங்கப்பா, சரிங்க, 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 சரிங்க,
என்ன அவசரப்பட்டு கொண்டு போய் ஆதாயத்தை இறச்சி போடாதேன்னு சொல்றேன்.
சரிங்க, சரிங்க,
ஆனா இந்த தொழிலை நம்பிக்கையோடு நடத்து, கூட நின்று பார்க்கணும், புரிஞ்சுதா?
சரிங்க, சரிங்க,
நின்று பார்க்கணும்னா என்ற முழப்பு எப்படி பார்க்கறதுன்னு நினைக்க வேண்டாம்.
சரிங்க, ஆமாங்க,
எல்லாம் நீ தான் பார்த்துக்கணும், நான் இருக்கிற, கவலைப்பட வேண்டாம். முதல் உன்றது கூட இருக்கிறவன் அவன் மற்றவதை பார்த்துக்கிறான், அப்படித்தானே?
சரிங்கப்பா, ஆமாங்கப்பா,
பயப்பட வேண்டாம், செய்யப்பா.
சரிங்க,
வருமானம் ஒரு காலுக்கு பல காலம் பெருக்கி கொடுத்துட்றேன்.
நன்றி,
எந்த பத்தியும் தடுங்களாம். அதே மாதிரி ஆதாயம் போடுற போது என்னுடைய அனுமதி இல்லாமல் போடக்கூடாது, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
இந்த அப்படி போ, கூட வந்து நிக்கிறேன், போ. தாயே கவலைப்படாதியா ஐயா, இந்த பாதுகாப்பு நான் இருக்கிறது. வெளிநாடு போகணும், கத்தார் போகணும். கத்தார்ல போகும்போது எந்த விதத்துலயும் விண்ணம்படாம உடம்பு தொந்தரவோட நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? உடம்பு தொந்தரவோட நிக்குது. எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, தேவாதிலையும் கும்பிட்டாச்சு, நல்லது பண்ண முடியல. இன்னைக்கு நான் கத்தார் போகணும், அங்க போய் பொழப்பு பார்க்கணும், 4 பணம் மிச்சம் பண்ணணும், குடும்பம் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீ நினைக்கிறது நியாயம் தானே? சேர்த்து வச்சிருந்தாயா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். உனக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா? அதெல்லாம் கண்ணோமலை, புரிஞ்சுதா? கொடி மருத்துவத்தில் ஊர்பட்ட காசு தொலைச்சிட்டு கிடக்குறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தகுதிமான இல்லை. ரெண்டாம் நாள் சாயந்தரம் விமானம் ஏறுறியா?
ஆமாங்க சாமி.
ஏறு, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. போற போறதுக்குள்ளேயே உனக்கு தொழில் அமைக்கிறனாயா, தொழிலை அமைச்சு 10 பணம் வருமானம் தரனாயா. இந்த நோவு என்ற பட்டி விட்டாக்கிட்டால போற போது எடுத்துக்கிறேன், எடுத்து உன்னை தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துட்றனாயா. போதுமா? போதாயி, விமானம் ஏறு, எந்த விதத்திலும் குறை வராது. இந்த பிடிச்சுக்கோ, கை நீட்டு, கை நீட்டு.
இந்தா இது ஒன்று பாதுகாப்புக்கு, ஒன்று இப்போ போனோன்னே அறுத்து ரசம் போட்டு குடிச்சு போடு, மற்றதுக்கு கூட வந்துடுறேன். இது தண்ணி பார்க்கும்போது தினம் கொஞ்சம் முகம் பூசி தண்ணி வராயா. போதுமா? நான் சொன்னதெல்லாம் நெசமா பையா?
நிஜம்.
போதாயா?
முன்னாடி
அடியா தாயி மலையாட்டு நினைச்சு வந்தது என் வட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் சில மாற்றம் கொடுத்துருக்குன்னா உண்டா இல்லையா?
பேசுங்க வாயில.
அதே மாதிரி சில குழப்பத்தை போட்டு மனசில் நினைச்சிட்டு நிக்கிறேன். அந்த குழப்பத்தையுமே இந்த அமாவாசை முடிஞ்சு 3 நாளுக்குள்ளார முடிச்சு கொடுத்துறேன் ஐயா. போதுமா? துணிஞ்சுமா கூட வர்ற எல்லாரும் பங்கம் இல்லாம சந்தோஷம் தானே. எத்தனையோ படுகளம் சாந்தி என் பட்டியல வந்து நினைச்சாயா, இன்னைக்கு அத்தனைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு. இன்னொரு காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது, அந்த காரியத்தையும் மன முடியாத மீட்டு கொடுத்தாரு. போதுமா? போ வர்றோம். பொன்னாளுக்கு காத்து சேட்டை சேட்டை இத்தனையெல்லாம் இருந்ததாயா, இது எல்லாம் வளைச்சு முடிக்கியாச்சு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இன்னைக்கு பொன்னாளுக்கு கொஞ்சம் காலில் கொஞ்சம் பதுரா நிக்குது, அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா.
சரிங்க.
அதையும் இந்த அமாவாசைக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்துறேன் ஐயா.
சரிங்க.
இது வந்து உடம்பு தொந்தரவு, மற்றபடி வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
எல்லாம் உடம்புல ஒண்ணுமே இல்லையப்பெல்லாம் சப்பிட்டு போயிடு, ஒன்றும் பயப்பட வேணாம்.
சரிங்கப்பா.
அந்த கருப்பு இருக்குங்கிற பயத்தை எடுத்தாச்சு, அதே மாதிரி குழப்பமா இருக்கிறத எடுத்தாச்சு, உடம்பு தொந்தரவையும் எடுத்தாச்சு, ஒன்றை முடிக்கியாச்சு, ஒன்று வண்டி ஏற்றி அனுப்பிச்சாச்சு, சொப்பனத்திலையும் வந்து சொல்லியாச்சு.
சரிங்க. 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 சரிங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அது போக இப்போ பொண்ணா குழப்பிட்டு வந்து உனக்கு சிக்கல் வந்துடுது அப்படின்னு என்ற அடியாங்கிட்ட புலம்பிட்டு இருந்தியா?
ஆமாங்க. ஆமாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையாயா. ஏதாயி என்ற பட்டிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எத்தனை மந்திரமா என்ன செஞ்சு போடுவேன், அதெல்லாம் ஒண்ணும் வராதாயா, அதெல்லாம் உனக்கு எந்த குறையும் வராதடா, போய் பொழப்பாரு, நான் மத்ததை நான் பாத்துக்கிறேனாயா.
சரிங்கப்பா. சரிங்க.
போதுமாதாயி? இங்க வா. ஏடா எப்படி வந்த பொண்ண எப்படி வந்துக்கிறா பாரு. இந்தா ஓதாயி, ஒன்னு தேய்ச்சி தண்ணி வாரு, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. என்ன மிச்சத்துல ஒவ்வொரு கனி அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒன்னு தேய்ச்சி தண்ணி வாரு. இந்த அடியா உனக்கு பாதுகாப்பு, போ பொழப்ப பாரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அடியா பட்டிக்குள்ள இருக்கிற மருந்து மாயத்தை அத்தனையும் எடுத்தாச்சப்பா, எல்லாம் ஒன்று சேர்த்து கொடுத்து சொத்தை வித்து இருக்கிற சிக்கலை புடிச்சுக்கோன்னு தொழில் பெருகோணுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா, இல்லத்துல இருக்கிறத வந்து எடுத்துட்டு வந்துட்டுனப்பா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இனி காரியம் கை கூடு, வியாபாரத்தை முடிச்சு போடு, 10 பணம் மிச்சம் பண்ணி தந்துடுறேன், அதே மாதிரி பெருக்கியும் கொடுத்துறேன். போதுமா? நெசமா முத்து போட்டு நடத்துற தகிரிமா போ. அடியா என்னப்பா வேணும்? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிற்கிறாயா? புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாய் போய் இல்லத்துக்குள்ளாரையும் இன்னைக்கு தொழில் முறையும் சின்னப்பட்டு காரியம் கை கூட மாட்டேங்குது. உண்டா இல்லையா? நல்ல காரியம் எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அதை நல்லபடியா உத்து போட்டு என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கலங்க வேண்டாமாயா? இந்த பாலத்து கருப்பை கூட வந்து நிக்கிற. அது போக சில குழப்பம் இல்லத்துக்குள்ள நிக்கிறப்பா, அதுக்கும் விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம், நான் தான் கோர்த்தானே வந்து நின்றுட்டு இருக்கிறேன். கூடி சீக்கிரம் இந்த அமாவாசை முடிஞ்சு அடுத்த அமாவாசைக்குள்ள உன்னைய நிற கலசமா இந்த பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன் ஐயா. போதுமா? இப்போ ஒரு விடை கேட்டு வந்து நிக்கிறேன். அந்த விடைய மோன முடியாத முடிச்சு தர முயற்சி மட்டும் போதுமா? போவா
பேசு, சத்தமாக பேச பேச.
அடியா தாயி, இல்லத்துக்குள்ள கொஞ்சம் நிம்மதி இல்லாத நிக்குதே. உண்டா இல்லையா தாயி? உங்களுக்குள்ளாரையும் ஓரியாட்டா பெத்தகண்ணும் இன்னைக்கு சிக்கலா நிக்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது, வந்த மனமும் கைவிட்டு போய் நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? இந்த அம்மாவாசைக்குள்ள விட கொடுத்துறப்போ அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாமாயா. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எந்த விதத்திலும் குழப்பம் வந்து சேராது. தங்கத்துக்கும் அப்படித்தான், எந்த விதத்திலுமே இன்னைக்கு எவ்வளவோ மாற்றத்தை கொடுத்துட்டுனாயா. இந்த அம்மாவாசையோட நிறகலசமா வச்சு அதை கைப்பற்றி தர்றேன்னு சொல்லிட்டேன். விட்டதுன்னு மீட்டு கொள்ளாம இரு. இந்த பிடிச்சுக்கோ. வேற என்ன தாயி, என்ன சொத்து வந்து சேர மாட்டேங்குதா? எல்லாம் கொஞ்சம் ஏனா தானா நிக்குது. கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்தியாச்சு. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார சொத்து அதுல இருந்து வர வேண்டியது வர வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? கலங்க வேண்டாம். ஒரு பானை சுண்ணாம்ப ஒரு வாயில முழுங்கோன்னு வந்து பார்த்தேன். ஆனா அரைப்பானை முழுங்கியாச்சு. இன்னும் அரைப்பானை பாக்கி நிக்குதாயா? விட்டது அத்தனை மீட்டு போடலாம் இரு. உனக்கு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு இன்னைக்கு சவால் போடுறாங்க ஐயா. அந்த சவாலுக்கு அத்தனை மீட்டு உனக்கு சேர வேண்டியது சேர்த்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? மங்கிலேயே இன்னைக்கு திசை தெரியாம எங்கெங்கேயோ கைவிட்டு நின்னுச்சு, அதையும் கொண்டு வந்து சேர்த்தியாச்சு. புரிஞ்சுதா தாயி? கொஞ்சம் அவனை உஷாரா பார்த்துக்க, இல்லைன்னா மறுபடியும் கடன் வாங்கி போயிடுவான். குடி வெளியே போகணும், உள்ள வரணும். அமாவாசை முடிஞ்ச கையோட வளர்பிறையில வெளியே போகுது, அங்க இருக்கிறது உள்ள வந்து சேரும். போதுமா?